ராமு பரோட்டா கடையை போட்டிருந்தான். அவன் கடையில் சூடான பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் கிடைக்கும். அந்த பரோட்டா சாப்பிட்றதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த கிராமத்து மக்கள் ராமுவை பரோட்டா மாஸ்டர்னு சொல்லுவாங்க. அவன் அங்கே சாப்பிட வர எல்லாருக்கும் பரோட்டா அதிகமாகவும் சிக்கன் அதிகமாகவும் கொடுப்பான். அதனாலேயே அந்த கிராமத்து மக்கள் அவனுடைய கடைக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. தினமும் அவன் கடைக்கு வந்து பரோட்டாவையும் சிக்கன் கிரேவியும் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி ராமு கடையை திறந்ததுமே ராமுவோட கடைக்கு ஒருத்தர் வந்தார். வாங்க அண்ணன், சூடாக பரோட்டா இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆமாம்ப்பா, நானும் உன் கடையில் பரோட்டா சாப்பிடலான்னு தான் வந்தேன். எனக்கு ஒரு பிளேட் பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் கொடுப்பா. உன் கடை பரோட்டா மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் ராமுக்கிட்ட கேட்டார். அப்படி ராமு அங்கே சாப்பிட வந்தவருக்கு ரெண்டு பெரிய சைஸ் பரோட்டாவையும் கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் நிறைய கறியும் போட்டு கொடுத்தான். அப்படி ராமு அந்த கிராமத்தில் தன்னுடைய பரோட்டா கடையை ரொம்ப நல்லாவே நடத்திட்டு வந்தான். ராமு தான் கடையில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு அம்மா நடந்து வந்தாங்க. வாங்கம்மா, பரோட்டா சூடாக இருக்கு அப்படின்னு சொன்னான். அண்ணன், நீங்கள் கடையை திறந்த நாள்ல இருந்து என் வீட்டுக்காரர் தினமும் மதியானம் வீட்டில் சாப்பிட்றதே இல்லை. கேட்டால் உங்கள் கடையில் பரோட்டா சாப்பிட்டதா சொல்கிறாரு. அப்படி உங்கள் கடை பரோட்டாவில் என்ன இருக்குதுன்னே தெரியல. மனுஷன் தினமும் உங்கள் கடையிலேயே பரோட்டாவை வாங்கி சாப்பிட்றாரு. அதான் நானும் சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அந்த அம்மாவும் ராமுவோடைய கடையில் ஒரு பிளேட் பரோட்டாவை வாங்கி சாப்பிட்டாங்க. அப்படி ராமுவோடைய கடைக்கு தொடர்ந்து கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ராமுவோடைய பரோட்டா வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவனுக்கு நல்ல லாபமும் கிடைச்சது. சாப்பிட்டு முடிச்சதும் அந்த அம்மா இப்படி சொன்னாங்க, சும்மா சொல்லக்கூடாது அண்ணன், உங்கள் பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு. என்னை விட்டால் நாள் முழுக்க நான் இந்த பரோட்டாவை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. அப்படி ராமுவோடைய பரோட்டா கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவன் எதிர்பார்த்த மாதிரியே லாபமும் கிடைச்சிது. அப்படி வீட்டுக்கு வந்த ராமு முதல்ல சாப்பிட்டு முடித்தான். சாப்பிட்டு முடிச்சதும் உக்காஞ்சிக்கிட்டு இருந்தான். அங்கே வந்த விஜயா, என்ன ஆச்சுங்க சோகமாக உக்காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா. அதுவா விஜயா, நம்ம கடையில் இப்போ ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா லாபம் வருது. நான் பரோட்டா சைஸை இன்னும் கொஞ்சம் சின்னதாக்குனா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படின்னு பேராசைப்பட்டான் ராமு. அதை கேட்ட விஜயா, ஆமாங்க, நம்ம கடையில் மட்டும்தான் பரோட்டாவோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. மற்ற கடையெல்லாம் போய் பாருங்க, ஒரு ரூபா சைஸில் தான் பரோட்டாவே இருக்கும். நீங்களும் பரோட்டா சைஸை கம்மி பண்ணுங்க, நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படி அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேருமே நல்லா படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் ராமு எப்பவும் போல பரோட்டா கடையை திறந்தான். வழக்கமாக போடுற சைஸை விட பரோட்டா எல்லாத்தையும் சின்ன சைஸில் போட்டிருந்தான். அங்கே சாப்பிட வர யாரும் இந்த வித்தியாசத்தை பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சான். அப்படி ராமு கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே ராமுவோட கடைக்கு ஒருத்தர் வந்தார். பரோட்டா தயாராக இருக்கு அண்ணன் அப்படின்னு சொன்னான். அண்ணன், நல்ல வேளை இன்னைக்கு சீக்கிரமாகவே பரோட்டா கடையை திறந்துட்டீங்க. எனக்கு காலையிலேயே ரொம்பவும் பசி எடுத்துடுச்சு. உங்கள் கடை இருக்குமோ இல்லையோன்னு நினச்சி வந்தேன். சீக்கிரமாக ஒரு பிளேட் பரோட்டா கொடுங்க அண்ணன் அப்படின்னு சொன்னார். அப்படி ராமு அங்கே சாப்பிட வந்தவருக்கு ரெண்டு பரோட்டாவையும் சிக்கன் கிரேவியும் கொடுத்தான். அவன் இவங்க யாரும் பரோட்டாவோட வித்தியாசத்தை கண்டுபிடிக்கல அப்படின்னு நினச்சி தான் மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். சாப்பிட்டு முடிச்சதும் அவர் இப்படி கேட்டார், அண்ணன், முன்னெல்லாம் உங்கள் கடையில் ரெண்டு பரோட்டா சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிடும். ஆனால் இன்னைக்கு நாலு பரோட்டா சாப்பிட்டு இருக்கேன். ஆனாலும் பசி இன்னும் தீரலை. எனக்கு என்னவோ பரோட்டா சைஸு சின்னதான மாதிரி தெரியுது. நீங்கள் பரோட்டா சைஸை சின்னதாக்கிட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ராமு, நான் எதுக்குப்பா பரோட்டாவோட சைஸை சின்னதாக்க போகிறேன்? எப்பவும் போல் ஒரே சைஸில் தான் பரோட்டாவை போட்டிருக்கேன். உன் கண்ணுக்கு தான் பரோட்டா சைஸ் சின்னதாக தெரியுது அப்படின்னு சொல்லி ராமு சமாளிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அங்கே சாப்பிட வரவங்க எல்லாருக்குமே பரோட்டாவோட சைஸ் சின்னதாக இருந்தாலும் ருசி நல்லா இருக்கேன்னு அவங்க எல்லாருமே ராமுவோடைய கடையில் வந்து பரோட்டாவையும் அந்த சிக்கன் கிரேவியும் வாங்கி சாப்பிட்டாங்க. வியாபாரமும் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் விஜயா வீட்டில் இருந்தா. அப்போ ராமு கடையில் இருந்து வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த ராமு, விஜயா, உனக்கு விஷயம் தெரியுமா? பரோட்டாவோட சைஸை சின்னதாக்குனதுனால ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது. மக்கள் யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை. உன்கிட்ட யோசனை ஏதாவது இருந்தால் சொல்லு. அப்படி செஞ்சால் நமக்கு இன்னும் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ராமு விஜயா கிட்ட கேட்டான். அதுக்கு விஜயா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்குங்க. நீங்கள் பரோட்டாவோட சைஸை சின்னதாக்குன மாதிரி சிக்கன் கிரேவியில் கொஞ்சம் தண்ணியை கலங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் கறியை கம்மியாக வைங்க.
அப்படி செஞ்சால் நமக்கு நிச்சயம் நல்ல லாபம் கிடைக்கும். இதை விட பல மடங்கு லாபத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேராசைப்பட்டாங்க. ராமுவோடைய பேராசை பரோட்டாவோட சைஸை சின்னதாக்குனது மட்டும் இல்லாமல் சிக்கன் கிரேவிலையும் தண்ணியை கலக்க ஆரம்பித்தான். கறியையும் குறைவான அளவே கொடுத்துட்டு வந்தான். அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் தெரிஞ்சும் அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த ராமு, இந்த முட்டாள் மக்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் மனசுக்குள்ள ரொம்பவும் பேராசைப்பட்டான். அப்படி அவனுடைய பரோட்டா வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு மாதம் ஆச்சு. அந்த மாதம் ராமுக்கு நல்ல லாபம் கிடைச்சிருந்தது. நம்ம எதிர்பார்த்ததை விட இந்த பரோட்டா கடையில் நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. இப்படியே போச்சுன்னா கூடிய சீக்கிரம் நானும் பணக்காரன் ஆயிடுவேன் போல. இன்னும் ஏதாவது செஞ்சு பல மடங்கு லாபம் வர வைக்கணும். எனக்கு ஒரு யோசனை தோணுது. எண்ணெய்க்கு பதிலாக நெருப்புலேயே பரோட்டாவை சுட்டா லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சான். அப்படி ராமுவோடைய பேராசை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. எண்ணெயை அதிகமாக பயன்படுத்தாமல் நெருப்புலேயே பரோட்டாவை சுட்டான். அங்கே சாப்பிட வந்தவங்களுக்கு ஓரளவுக்கு தான் பொறுமை இருந்தது. அவங்க இதுக்கப்புறமும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு ராமு கிட்ட இப்படி கேட்டாங்க. ஏன்பா ராமு, முன்ன மாதிரி உன் கடையில் பரோட்டா ருசியாகவே இல்லைப்பா. எண்ணெயில் சுடுறியா இல்லை நெருப்பில் சுடுறியா? ரொட்டி மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது சிக்கன் கிரேவியா இல்லை தண்ணி கிரேவியான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. வாயிலேயே சுத்தமாக வைக்க முடியலை அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ராமு, ஐயா நான் பரோட்டாவை எண்ணெயில் தான் சுடுறேன். சிக்கன் கிரேவியும் எப்பவும் போல தான் செய்கிறேன். நீங்கள் எதுக்கு வீணா என் மேலே பழிய போடுறீங்க? நான் எப்பவும் போல தான் கடையை நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னான் ராமு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ராமு தான் தப்பு உணர்ந்து திருந்துவான்னு நினச்சாங்க. ஆனால் ராமுக்கு நாளுக்கு நாள் பேராசை அதிகமானதுனால அந்த கிராமத்து மக்கள் ராமுவோடைய கடைக்கு வரதே இல்லை. பேராசை பெருநஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.